Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கடைகளில் துணியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது நிறைய நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோன்னா அது வந்து ஒரு கட்டப்பையில் போட்டு கொடுப்பாங்க. அந்த கட்டப்பை வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணிட்டோன்னா பிஞ்சு போச்சுன்னா அதில் இருக்கிற இந்த மாதிரி குச்சிகளை வந்து கலெக்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து வீட்டில் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு டபுள் சைட் செலோ டேப்பும் உள்ளன்னு எடுத்து வச்சுருக்கிறேன். சின்னதாக ஒரு கட்டப்பை குச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து த்ரெட்டை வந்து சுற்றிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இதில் ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கோங்க. உள்ளன்னோட உள்ளன் த்ரெட்டு இந்த கட்டப்பை குச்சியில் வந்து நான் சுற்றியாச்சு. இதில் வந்து double side cello tape back side வந்து நான் ஒட்ட வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை எதுக்காக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முன்னாடி ஹாலில் இந்த மாதிரி டோரில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒரு டக்கர் பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு கட்டப்பை குச்சி தான் எவ்வளோ அழகாக யூஸ் ஆகிருக்குது பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கும் ஒரு கட்டப்பை குச்சி தான் எடுத்துருக்கேன். இதில் வந்து டபுள் சீட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுட்டேன். ரப்பர் இருந்ததுன்னா நம்ம வீட்டில் அதை வந்து சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த ஹோல்ஸில் வந்து இதை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதைய எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூஜா ரூமில் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டாக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய கட்டப்பை குச்சி எடுத்துருக்கிறேன். ஒரு த்ரெட் ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ த்ரெட்டை வந்து இதுக்குள்ளே மாட்டி விட்டுக்கலாம். மாட்டிட்டு ஒரு முடிச்சொன்று போட்டோன்னா இது வந்து செவுத்தில் மாட்டுற மாதிரி நமக்கு ரெடி ஆயிரும்.
அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். பாத்ரூமில் மாட்டுறதுக்கு இடம் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கயிறில் மாட்டி வச்சுட்டு ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா துண்டு, இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு இது எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஜன்னலில் கூட மாட்டி வச்சுக்கலாம். எவ்வளோ வெயிட் வேணாலும் இது தாங்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோவில் வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து கட்டப்பை குச்சியில் வந்து நான் கயிறு ஒன்று கோத்துட்டேன். பழைய ஒரு பத்திரிக்கை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து இதில் மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். இல்லைன்னா ஸ்டேப்லர் பின் இருந்தாலும் கூட நீங்கள் இதில் ஸ்டேப்லர் பின்னு வந்து மாட்டி விட்டுடலாம். இப்போ நான் செஞ்சுட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்ம ஆணியில் தொங்க விட்டுட்டோன்னா நம்மளுடைய இபி கார்டு, ஆதார் அட்டை, அப்புறம் முக்கியமான பத்திரிக்கை, பேப்பர்ஸு இதெல்லாமே நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டான பத்திரிக்கை சொல்லிட்டு தூக்கி போடாமல் அதை வந்து இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த மாதிரி கட்டப்பை குச்சி இருந்தாலும் அதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் ஒன்று கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.